நிகழ்ச்சி நமக்காக வழங்கிட்டு இருக்கிறது நம்மளுடைய SSM Mart Super Market. நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல சாத்தான்குளம், அதுல இருக்கக்கூடிய பேய்க்குளத்துல தான் இந்த அழகான ஒரு ஓப்பனிங் மிக சிறப்பாக கடந்த 2 நாட்களாக இவங்களை பத்தி நம்ம வந்து தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம். நிறைய பேர் நீங்க வந்து கால் பண்ணிட்டு இருக்கீங்க, நாமளும் வந்து பேசிட்டு இருக்கோம். அண்ட் நம்மளுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து நீங்க வந்து பாருங்க. உங்களுக்காக வந்து ஸ்பெஷல் விஷயங்கள் எல்லாமே வந்து காத்துட்டு இருக்கு. So SSM Mart super market பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதமான ப்ராடக்ட்டும் எல்லா விதமான பிராண்டடுமே ஒரே இடத்துல நீங்க வந்து வாங்கிக்க முடியும். நீங்க பேய்க்குளத்துல இருந்து சாத்தான்குளத்து போய் அங்க போய் தான் நீங்க வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்குற மாதிரி இருந்தது. பட் இனிமே உங்க ஊர்லயே இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் ஓப்பனிங் அப்படின்னும் போது தாராளமா இனிமே இங்கேயே நீங்க வந்து டைம் சேவ் பண்ணி வந்து வாங்கிக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் home appliance, gift items, oil, dal and rice, and இது மட்டும் இல்லாமல் spices items, stationery items, sports items and silver vessels and plastic items, soft toys, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இடத்துல உங்களுக்கு வந்து இருக்குங்க. அதுவும் மெயினாக எல்லா விதமான பிராண்டடுமே மிக சிறப்பாக உங்களுக்காக வந்து இருக்கு. ஸோ ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி என்ன பண்ணா நல்லா இருக்கும், எது கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறத அவங்க அனலைஸ் பண்ணி தான் எவ்வளோ பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இன்னைக்கு இந்த ஒரு கிராண்ட் ஓப்பனிங் மார்னிங்கே வந்து நடந்தாச்சு. பட் இன்னைக்கு ஒரு நாள் முழுவதுமே ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் உங்களுக்காக வந்து இருக்கு. என்ன அப்படின்னா, ஸோ நீங்க 2999 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது 1 லிட்டர் Sunflower Oil வந்து இருக்கு. அதே நீங்க பாத்தீங்க அப்படின்னா 1499 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது ஸ்பெஷலா உங்களுக்கு 1 கிலோ சர்க்கரை வந்து இலவசமா இருக்கு. ஸோ இன்னைக்கு ஒன் டே ஆஃபரா இந்த மாதிரி விஷயத்த வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா நீங்க அத்தனை பேரும் சாத்தான்குளம் பக்கத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே நீங்க சுத்தி சுத்தி ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாருமே போய் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சதையும் உங்களுக்கு வேணுங்கிறதையும் நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ஸ்பெஷல் கிஃப்டையும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். சிறந்த விலை. ஸோ ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் நார்மலாக ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல என்ன மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸஸ் இருக்குமோ அந்த மாதிரி ப்ரைஸஸ்ல தான். ஸோ ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் எம்ஆர்பி விலை விட மிக மிக குறைந்ததாக உங்களுக்கு வந்து இருக்குன்றதுனால தாராளமாக வந்து எடுத்துக்க முடியும். ஸோ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து தனித்தனியாக அவங்க வந்து பிரிச்சிருக்காங்க. ஸோ Home Appliances நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து தனி டிபார்ட்மெண்ட் மாதிரி, அதுக்கு ஒரு தனி கவுண்டர்ஸ் மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் கிட்டத்தட்ட 9 விதமான செக்ஷனுக்குமே டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து தனியா இருக்கிறதுனால நீங்க ஈஸியா அனலைஸ் பண்ணி பார்த்து எடுத்துக்க முடியும். ஸோ இதுல வந்து நீங்க குழந்தைங்களோட வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ பார்க்கிங் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் செலக்ட் பண்ணி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இதை தேவைப்படுது அப்படின்னா நீங்க வந்து சஜஸ்ட் பண்ணலாம். நீங்க அவங்க கிட்ட வந்து சொல்லலாம். சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க உங்களுக்காக அந்த ப்ராடக்ட்டை வந்து கொண்டு வருவாங்க. எல்லா விதமான பிராண்டடுமே வந்து கொண்டு வருவாங்க. ஸோ பார்த்து செலக்ட் பண்ணி நீங்க வந்து எடுத்துக்க முடியும். வீட்டுக்கு தேவையான home appliance, gift items, oil, dal, தென் வந்து rice, spices items, stationery items, sports items, silver vessels, plastic items, soft toys, இது எல்லாமே பார்த்து பார்த்து சூப்பராக செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து இந்த எஸ்எஸ்எம் மார்ட்டோடைய சூப்பர் மார்க்கெட் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லா விதமான ப்ராடக்ட்டுமே நீங்க வந்து ஒரே இடத்துல வாங்கிக்க முடியும். நம்மளுடைய அனைத்து வகையான மளிகை பொருட்கள், பாத்திரங்கள், விளையாட்டு பொருட்கள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்களை நம்பிக்கையோடைய நாணயமா எம்ஆர்பி விலையிலிருந்து குறைந்த விலையில தரமா நீங்க வந்து வாங்கிக்க முடியும். வடக்கு பஜார், பழனியப்பபுரம் மெயின் ரோடு, பெய்க்குளம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து லொகேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்தரா உங்களுக்கு வந்து ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா 8778187770, 87781 87770 இந்த நம்பருக்கு நீங்க வந்து கால் பண்ணுங்க. அதே மாதிரி 97913 +9 79003 இந்த நம்பருக்கு நீங்க வந்து கால் பண்ணுங்க. கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் வந்து சொல்லுவாங்க. அண்ட் இப்ப பார்க்கக்கூடிய எல்லா வியூவர்ஸ்க்காகவும் செமையா நீங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த லைவை. ஸோ நம்மளுடைய சாத்தான்குளம், பேய்க்குளம் பக்கத்துல இருந்து எல்லாருமே வந்து கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் இங்க நியர்பை இருந்து கால் பண்ண அத்தனை நபர்களுக்காகவும் ஒரு அழகான பாடல் பார்க்கலாம்.